ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மதிய வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் எங்கள் அம்மாவுக்கு பாயாசம் ஊற்ற போகிறேன். அந்த பாயாசம் இல்லை, எங்கள் அம்மா நோம்பி பாயாசம் கேட்டாங்க, நான் வச்சு கொடுக்கல. ஜவ்வரிசி பாயாசம் பஜ்ஜி ரெடி. இதை எங்கள் அம்மாட்ட கொண்டு நான் கொடுக்குறேன். எங்கள் அம்மாட்ட சின்னதாக ஒரு கிண்டல் பேசி கொடுக்குறேன், சரியா? பாருங்க. அம்மா, இந்த உனக்கு என்ன கொண்டு வந்துருக்குற? எந்திரி எந்திரி, திங்கிறதுக்கு வேணுமா வேண்டாமா? அப்ப நான் கூட அங்கேயே வச்சிருவேன். இந்தா இந்தா பஜ்ஜி அடுக்கி வச்சிருக்கிற மாயா பஜார் இருக்கா, இது படத்துல மாதிரி கல்யாண சமையல் சாதம்
என்ன இது?
சூடா.
வாழைக்காய் பஜ்ஜி தானே?
வாழைக்காய் பஜ்ஜி இல்ல, வெங்காய பஜ்ஜி, அப்பள பஜ்ஜி. நல்லா சாப்பிட்டு இன்னும் கொஞ்சம் உப்பி போ, சரியா? உனக்கு பாயாசம் போட்டுடலாமா?
பாயசம் வா.
உனக்கு பாயாசம் போட்டுடலாமா? நல்லா இருக்கா?
ம், சூப்பராக இருக்குது.
எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? நல்லா இருக்கா? சரி வரேன். இங்க பாருங்க, ஜவ்வரிசி பாயாசம் எப்படி வச்சிருக்கேன்ட்டு. ம், சூப்பரா இருக்குது. அம்மா, உனக்கு பாயாசம் போட்டுடலாமா?
என்ன பாயசம் கொடுக்கலாமா
பாயாசம் போட்டுடலாமா? ஈஸ்வரர் சொல்லுவாங்க அடிக்கடி, ஆத்தாக்கு பாயாசம் போட்டுடலாமா?
அப்படின்னா
பாயாசம்னா அது ஒரு அது ஒரு இது இருக்குது. என்னாச்சு என்னாச்சு அப்படி அவசரமா யார் திங்க சொன்னா? என்னாச்சு என்னாச்சு? மூச்சுடு, இழுத்து மூச்சுடு.
அடைக்குது, வாய் போய் அடைச்சிச்சு, கீழே ஊற்றிடும். நேரம்.
சரியா போச்சா? ம், இந்த ஓவர் ஆக்ஷன் உடம்புக்காக வசந்தி.
ஆமா, போய் சிக்கன் மாதிரி அப்படியே அடைச்சிருக்கு.
சரி, இந்த உனக்கு பாயாசம் பாயாசம் போட்டுடலாம். ஈஸ்வரன் அடிக்கடி சொல்லுவான், ஆத்தாக்கு பாயாசம் போட்டுடலாமான்னு.
அப்படியே என்னப்பா
உனக்கு பாயாசம் போட்டுடலாம்னு பாயாசம் விஷ வச்சுறான்னு சொல்றாங்க.
வைப்பானு வைப்பாங்க அதெல்லாம்
சரி, நான் உனக்கு வந்து பால் ஊசி பால் ஊத்தி மில்க் மேடு போட்டு செஞ்சு செஞ்சிருக்கேன். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு. அப்படி திங்கி தொட்டு திங்கி சொல்லுதா?
டேஸ்டா இருக்கும்,
அப்பதான் டேஸ்டா இருக்குமா? அப்பதான் டேஸ்டா இருக்கும். ம் ம் எப்படி இருக்கு?
சூப்பர்.
எப்படி கை காட்டு. இப்படி சூப்பரா இருக்குதா? ம், இப்படி செஞ்சு கொடுத்து என்னோட அப்புறமா வாத்து பேசுவியா?
ம்,
கெட்ட வார்த்தை பேசுவியா? பேசுவியா? அப்பெல்லாம் என்ன வார்த்தை பேசுன? நீ கேட்கறதுல செஞ்சு கொடுக்குறேன்ல, தின்னு போட்டு தின்னு போட்டு என்ன வார்த்தை பேசுறியா? பாரு பாரு, அப்படி வாய் ருசியா கேக்குதா? சொல்லு, நல்லா இருக்கா?
ஜவ்வரிசி அப்படின்னு விட்டேன்.
என்னமா போட நல்லா இருக்கா இல்லையா?
ம்,
ஜவ்வரிசி, பால், சர்க்கரை, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் அவ்வளவுதான் போட்டிருக்கேன். எல்லாமே வீட்டுல இருந்து வச்சு செஞ்சிருக்கேன். கடைக்கே போகல. நீ கடைக்கு போக இதுதானே கடைக்கு போக சொன்ன.
ஆமா,
பஜ்ஜி எப்படி இருக்கு சொல்லு. வெங்காய பஜ்ஜி எப்படி இருக்கு பாரு, சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? அப்புறம் முத்தா கொடு,
ம்,
முத்தா கொடு. ஆ, அது சரியா? ஆ, தினமும் கேட்கும் போது செஞ்சு கொடுப்பேன். எனக்கு முத்தா கொடுக்கணும், சரியா?
சரி, நான் சொல்றேன்.
வேலை செய்ய மாட்டேன். திங்கிறதுனா சரி, நான் செஞ்சு தரேன். வேலை செய்து எனக்கு பிடிச்சா நான் கண்டிப்பா போய் வேலை செஞ்சிருவேன். நீ என்னை சும்மா மிரட்டிட்டே இருக்கக்கூடாது. நொடிக்கு நூறு வேலை சொல்லக்கூடாது, சரியா? பெரியவங்க வீட்டுல இருந்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. நீ என்ன எப்ப பார்த்தாலும் எனக்கு வேலை சொல்லிட்டே இருக்கிற? வேலை சொல்லிட்டே இருப்பியா? உனக்கு நான் வேலை சொல்றேன், தின்னு போட்டு எந்திரிச்சு போய் பாத்திரத்தெல்லாம் கழுவு. தி- தின்ன பாத்திரத்துல போய் கழுவு. உனக்கு எவ்வளவு கோவம் வருது?
நீ கழுவுலியா? கழுவுலியா?
உனக்கு பாயாசம் வேணாலும் வச்சிடல.
பாத்திரம் கழுவுலியா?
கழுவுல.
எதுக்கு முக்க?
வேலை சொல்லிட்டே இருக்கிற. Nonsense country fruit. திங்கிறது மட்டும் உணர்த்தியே தின்னு, வேலை சொல்லிட்டே இரு. வேலை தின்னு இல்ல, தின்னதுல எடுத்து குண்டால எடுத்துட்டு வந்துரு. குண்டால எடுத்து கழுவி. என்ன ருசியை வச்சு கொடுத்தா தின்னு தின்னு மட்டும் மறந்து மாதிரி என்ன செஞ்சு கொடுத்த, என்ன செஞ்சு கொடுத்தேன்னு கேக்குறேன். பிளாடி பக்கர். சும்மா வச்சுக்க, எங்க அம்மானா எனக்கு உசுரு. பாய்.